அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி இந்த ஆண்டுக்கான முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. சூரிய கிரகணத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக நிகழக்கூடிய வானியல் நிகழ்வு தான் அப்படின்னாலும் இது மனிதர்களினுடைய வாழ்க்கையில் குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்துறதாக இருக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. பொதுவாக சூரியன் அப்படி இல்லைன்னா சந்திரன் நிழலுடைய பூமியின் மீது படும்போது ஏற்படக்கூடிய நிகழ்வை கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். வருடத்திற்கு பார்த்தோம் அப்படின்னா 4 அப்படி இல்லைன்னா 5 கிரகணங்கள் ஏற்படுங்க. முழு கிரகணம், பகுதி கிரகணம் அப்படின்னு 2 வகையாக கிரகணங்கள் சொல்லப்படுது. 2025வது ஆண்டில் எத்தனை கிரகண நாட்கள் எந்தெந்த மாதங்களில் வருகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் கிரகணம் முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி நிகழ்ந்தது. அடுத்து இரண்டாவது முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி நிகழப்போகிறது. இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தோம், அதாவது கிரகண நேரம் பார்த்தோம் அப்படின்னா கோவில்கள் அனைத்துமே மூடப்பட்டிருக்குமா. இது தெய்வங்கள் தங்களுடைய சக்தியை புதுப்பித்து கொள்வதற்கான நேரம் அப்படிங்கிறதுனால அப்போது வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சுக்களை மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படிங்கிறதுனால கோவில்கள் மூடப்படுவதாக சொல்லப்படுது. கிரகண நேரத்தின் போது எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிரகண நேரத்தில் உணவு, தண்ணீர் உண்ணாமல் இறை சிந்தனையுடன் இருந்து மந்திர ஜபம் செய்ய வேண்டியது அவசியம். கிரகண நேரத்தில் செய்யப்படக்கூடிய மந்திர ஜபம் லட்சம் மடங்கு பலன் தரக்கூடியது அப்படின்னு ஆன்மீகத்திலையும் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த கிரகண நேரம் அப்படிங்கிறது 2025வது ஆண்டில் 4 முறை நிகழ இருக்கு. 2025வது ஆண்டில் மொத்தமாக 2 சூரிய கிரகணங்களும் 2 சந்திர கிரகணங்களும் அப்படின்னு 4 கிரகணங்கள் நிகழப்போகிறது. இவற்றில் சந்திர கிரகணங்கள் மட்டுமே முழுமையானதாக நிகழ இருக்கு. சூரிய கிரகணங்கள் இரண்டுமே பகுதி நேர கிரகணங்களாகத்தான் நிகழ இருக்கு. இந்த நான்கில் ஒரே ஒரு கிரகணத்தை மட்டுமே இந்தியாவில் காண முடியும், மற்ற 3 கிரகணங்களையும் காண முடியாது அப்படின்னு வானியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்காங்க.
2025வது ஆண்டினுடைய முதல் கிரகணமாக நிகழவுள்ளது சந்திர கிரகணம் தாங்க. முதல் கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி நிகழ்ந்தது. முழு சந்திர கிரகணமாக உருவாக இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி காலை 10:39 மணிக்கு துவங்கி பகல் 2:18 மணிக்கு வரை நீடிச்சிருக்கும். இந்தியாவில் பகல் நேரத்தில் நிகழ்றதுனால இந்த கிரகணத்தை நம்மால் பார்க்க முடியாது. அதே சமயம் வட அமெரிக்கா இந்த கிரகணத்தை காண்பாங்க. இரண்டாவது சந்திர கிரகணமும் முழு நேர சந்திர கிரகணமாக நிகழும். இது செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:56 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:26 மணி வரைக்கும் நிகழுது. இந்த சந்திர கிரகணத்தை மட்டும்தான் நாம் இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகள் அனைத்திலையுமே காண முடியும். அதே மாதிரி சூரிய கிரகணம் பகுதி நேர சூரிய கிரகணமாக நிகழுது. 2025வது ஆண்டில் மார்ச் 29ஆம் தேதி முதல் சூரிய கிரகணம் நிகழ இருக்க. பகுதி நேர சூரிய கிரகணமாக நிகழ இருக்க இந்த கிரகணம் பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 6:13 வரைக்கும் நிகழ இருக்கு. இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது, வட அமெரிக்காவில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதே மாதிரி இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 10:59 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:23 மணி வரைக்கும் நிகழ இருக்கிறது. இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. ஆனால் அதே சமயம் நியூசிலாந்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். இவ்வாறாக சூரிய கிரகணம் நிகழக்கூடிய தருணத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே சமயம் இந்த நேரத்தில் எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு ஏற்படலாம். அதே சமயம் சங்கடங்களும் உருவாகலாம். உடல்நிலையில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. குடும்பத்தில் குழப்பங்கள் தோன்றி மறைய ஆரம்பிக்குங்க. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு அதிகாரிகளால் நெருக்கடியும் உண்டாகலாம். வேலை பளுவும் அதிகரிக்கும். அதே மாதிரி நட்புகளுக்குள்ள விரிசல்களும் தம்பதிகளுக்குள்ள இடையேயான உறவுல நெருக்கடியும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தாய் வழி உறவுகளின் ஆதரவால் உங்களுடைய வேலை நடைபெறலாம். தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வழக்கு வெற்றியாகும். மாணவர்கள் இந்த காலத்தில் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பது ரொம்ப நல்லது. வயதானவர்கள் உடல் நலனில் எப்போதுமே கவனமாக இருக்குங்க. விவசாயிகளுக்கு லாபம் கூடும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருபவர்களுக்கு முன்னேற்றமும் உண்டாகும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றத்தான் செய்யும். அரசு வழியில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்துல குழப்பம், நிம்மதியற்ற நிலை அப்படின்னு ஏற்படும். வீண் பிரச்சனை உங்களை தேடி வரும். உடன் பணி புரிபவர்களும் விரோத மனநிலைக்கு செல்வாங்க.
என்றாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கிரகங்களினுடைய சஞ்சாரம் உங்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதில் இருந்து உங்களை விடுபட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையையும் உருவாக்கும் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு தான் சொல்லணும். பெரியோரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
இந்த காலகட்டத்தில் திருமண உறவுல ஏற்படக்கூடிய சிக்கல்களை வெளிப்படையாக மனம் விட்டு பேசி சரி செய்து கொள்வது அவசியம். உங்களுடைய நண்பர்களோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ உங்களுடைய பிரச்சனைக்கு சிறந்த ஆலோசனைகளையும் வழங்குவாங்க. பொருளாதார ரீதியாக இந்த காலம் தங்களுக்கு பெரிய அளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தாதது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுடைய வரவுக்கு ஏற்ற செலவுகளை செய்யறது, தேவையில்லாத விரயங்களை குறைத்து கொள்வது நிதி நெருக்கடி ஏற்படாமல் இருக்க உதவும். இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறத தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய அளவு பண பிரச்சனையில சிக்கிக்கொள்ளவோ நேரிடலாம். பொருளாதார ரீதியான பெரிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் ஏழரை சனி காலத்துல கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சின்ன சின்ன பின்னடைவுகளையும் சந்திக்கவும் நேரிடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை காக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. உங்களுடைய முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காது. நீங்க எதிர்பார்த்த அங்கீகாரம் பெற கால தாமதங்கள் ஆகலாம். ஓய்வின்றி உழைக்கக்கூடிய சூழல் உண்டாகும். ஆனால் இவை அனைத்துமே சில காலங்களுக்கு மட்டும்தான். நீங்க எதிர்பார்த்தது இருக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு அல்லது மாற்றங்கள் விரைவில் உங்களை தேடி வரவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. தொழில் ரீதியாக இந்த காலம் சாதாரணமாகவும் இருக்க பெறலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதுமே தங்களுக்கு உத்தியோக ரீதியாக சங்கடங்கள் ஏற்படுமே தவிர பெரிய அளவு பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் பொறுமையை காத்து விட்டு கொடுத்து செல்வது அடுத்து வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெரிய மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. தங்களினுடைய இனிமையான பேச்சின் மூலமாக எதிலையுமே வெற்றி காணவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. எல்லா விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் செயல்படுவது தங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடி தருங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு நீங்க செல்ல முடியும். அதே மாதிரி எல்லா விஷயத்திலையுமே கவனத்தோடு செயல்படக்கூடிய பட்சத்தில் பிரச்சனைகளை பெரிதாக்காம பார்த்து கொள்ள முடியும். வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். எல்லா விஷயத்திலையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. கடின உழைப்பு தங்களுக்கு வெற்றியை தேடி தரலாம். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு ஒவ்வொரு விஷயத்திலையுமே மறையுங்க. அதனால கவலை கொள்ள தேவை கிடையாது. கவனத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா சிக்கல்களையும் தவிர்த்து கொள்ளலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாகவே கிடைக்கப்பெறுவீங்க. மன தைரியத்தால வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகள் கிடைக்கப்பெறுவீங்க. கல்வியில முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறும். அதே மாதிரி நண்பர்களின் உதவி சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் கூட நல்ல நட்புகளை தேர்ந்தெடுத்து பழகிறது ரொம்ப நல்லதுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகளை எதிர்நீச்சல் போட்டே முடிக்க வேண்டியும் வரலாம். எதிலையுமே சற்று கவனமுடன் செயல்பட்டால் நற்பலனை பெற முடியும். மாணவர்கள் கல்வியில சற்று கவனமுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த இலக்கை அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகளும் ஏற்படலாம். திருமண சுபகாரியங்கள் தடைகளுக்கு பின் நிறைவேறுங்க.